ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்கின்ற பாடலை உருவாக்கும் பொழுது அதற்கு பின்னணியில் இருந்து பணியாற்றிய பொழுதெல்லாம் இது மன்னராட்சி குடும்பம்னு தெரியாதா? ஒரு குடும்பம் தான் வந்து திரைத்துறையை வந்து கட்டுப்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியாதா? திமுக மீது இவருக்கு இருக்கக்கூடிய நண்பகத்தன்மை, இவரை வந்து அந்த அளவுக்கு திமுக வந்து நம்புவதாகவும் இவர் திமுகவை நம்புவதாகவும் அந்த நண்பகத்தன்மைக்கு கூறு விளைவிக்கின்ற வகையில் ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, திருமாவளவன் எதற்காக இந்த திமுக கூட்டணிக்கு, இந்த திமுகவிற்கும் அதுவும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய, அதாவது முட்டுதல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? திமுகவிலிருந்து எப்படியாவது விசிகாவை வெளியேற்றி இவர்கள் வந்து அதிமுகவுடனோ அல்லது விஜயுடனோ என்னை பயணிக்க வேண்டும் என்று ஒரு சில சக்திகள் விரும்புகிறது அப்படின்னு சொல்றாரு. ஸோ நல்ல வேளை இவர் சொல்ற சக்தி சனாதன சக்தின்னு சொல்லாம ஒரு சில சக்திகள் நினைப்பதாக இவர் சொல்லுகிறார். திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த திமுகவால் மிகவும் தடுமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் கொந்தளிப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் திருமாவளவன் திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் தடுமாற வேண்டிய அவசியமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இதை மன்னராட்சின்னு சொல்றோம் அப்படின்னா, கருணாநிதிக்கு பிறகு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், அதன் பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அடுத்ததாக வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து இன்பநிதி அவர்கள் இருக்கிறார். திமுகவினுடைய அழுத்தத்தினால்தான் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியிருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராராஜேஷ். பரபரப்புக்கு பஞ்சமில்லாத தமிழகத்தில் நாள்தோறும் ஒவ்வொரு அரசியல் களம் மாறிக்கொண்டே வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திமுக பிளஸ் விசிகா இதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல் மற்றும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். லாட்ரி மார்டின் அவர்களுடைய மருமகன்தான் ஆதவ் அர்ஜுன். இந்த ஆதவ் அர்ஜுன் யார் என்பது பல பேருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த ஆதவ் அர்ஜுன் என்பவர்தான் திமுக வெற்றி பெறுவதற்கு பணி செய்தவர். பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய அந்த குழுவில் ஒரு அங்கமாக இருந்து 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவிற்கு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு ஒரு பாட்டு பட்டி தொட்டி எங்கும் ஒலித்ததல்லவா? அந்த பாடல் மற்றும் களத்தில் இறங்கி பணி செய்தது இந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவர் ஒரு லாட்ரி மார்டின் மருமகனாக இருந்தாலும் கூட இவர் ஒரு செல்வந்தர்.
திமுகவிற்கு அவருடைய மாமனார் தேர்தல் நிதியாக 580 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திமுகவினுடைய வெற்றிக்கு அரும்பாடுபட்ட ஆதவ் அர்ஜுன் நம்ம எல்லாருக்குமே இப்போ விசிகாவில் மாநில துணை பொதுச் செயலாளராகத்தான் தெரியும். இவர் திமுகவில் வந்து வேலை செய்ததெல்லாம் வந்து இவர் வந்து இவருடைய எக்ஸ்தல பக்கத்தில் இவர் பணியாற்றிய தகவல்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார். இது வந்து இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இவர் இந்த விசிகாவில் சேர்ந்து குறைந்தது ஒரு 6 மாதங்கள் தான் இருக்கும். ஆனால் அதற்குள்ளாகவே வந்து ஒரு செல்வந்தர் அப்படிங்கிற ஒரு அந்த பெயர் இருக்கிறதுனால இவர் வந்து இந்த கட்சியில வந்து ஒரு எல்லோராலையும் அறியப்பட்ட ஒரு நபராகவும், தமிழ்நாட்டில் ஒரு சிலரால் இவர் வந்து ஒரு பிரபலமான நபராகவும் அறியப்படுகிறார். காரணம் என்னவென்றால் இவர் வந்து திமுகவை இப்பொழுது விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த விமர்சனம் தான் வந்து இன்னைக்கு அரசியல்ல பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏன் இவர் திமுகவை விமர்சிக்க வேண்டும், இதனுடைய பின்னணி என்ன, இதில் பெரிய சூழ்ச்சி நிறைந்திருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் பலரும் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அதில் ஒருபடி மேலே சென்று திருமாவளவன் அவர்கள் வந்து அதிக சீட்டுக்களை பெறுவதற்காக இது போன்று ஆதவ் அர்ஜுனாவின் மூலமாக ஒரு அம்பை எய்திருக்கிறார். அந்த அம்புதான் வந்து திமுக என்கின்ற ஒரு தேன்கூட்டை கலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேசுறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இது ஆதவ் அர்ஜுனாவுடைய குரல் அல்ல, இது திருமாவினுடைய குரலாகத்தான் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார், ஆதவ் அர்ஜுனாவை இயக்குவது எல்லாம் வந்து திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பேசுறாங்க. ஸோ திருமாவளவன் இது குறித்து வந்து அவருடைய நேரலையில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது ஆதவ் அர்ஜுனாவை வந்து நம்ம வந்து பலமுறை வந்து கண்டித்திருக்கிறோம், இது போன்று வந்து பேசக்கூடாது என்று. அதுவும் அல்லாமல் அம்பேத்கரனுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு என்னிடம் அனுமதி கேட்டிருந்தார். நானும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், நான் வந்தால் சரியாக இருக்காது, அங்கே விஜய் வருகிறார், அது வந்து ஒரு அரசியலில் ஒரு தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்கிடும், அதனால் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள், ஆனால் அரசியலை தவிர்த்திருங்கள், அம்பேத்கரை மட்டும் பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று திருமாவளவன் சொன்னதாக அவரே அவருடைய நேரலையில் சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன கேள்வி எழுகிறது என்றால், அதாவது ஆதவ் அர்ஜுன் என்ன பேச வேண்டும் என்பதை வந்து திருமாவளவன் தீர்மானிக்கிறார். ஆனால் அதையும் மீறி அந்த மேடையில் ஆதவ் அர்ஜுன் வந்து திமுகவை விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார். இதுதான் இன்று இப்பொழுது இந்த அரசியல் பரபரப்புக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். அப்படி என்ன ஆதவ் அர்ஜுனன் பேசினார் என்றால், திமுகவில் இருப்பது மன்னராட்சி, அதாவது பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக, பிறப்பால் ஒருவர் எந்த பொறுப்பிற்கும் வரக்கூடாது, கருத்தியல் ரீதியாகத்தான் வந்து எந்த பொறுப்புகளையும் வகிக்க வேண்டும், அதுவும் இல்லாமல் வந்து ஒரு குடும்பம், ஒரு துறையினர் வந்து சினிமா துறையை கட்டுப்படுத்துகிறார்கள். 2000 கோடி வருமானம் உள்ள ஒரு சினிமா துறையை ஒரு நபர் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நேரடியாக வந்து உதயநிதி அவர்களை அவர் நேரடியாக குற்றம் சாட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய அந்த தலைமையை மன்னராட்சி என்று அவர் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். சரி, திருமாவளவன் அவ்வளவு சொல்லியும் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மேடையில் வந்து அரசியல் பேசுகிறார் என்றால் ஏன் இவர் அரசியல் பேச வேண்டும்? ஒருவேளை தன்னை வந்து பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர் பேசினாரா என்று ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் இதில் வந்து பல மர்மங்கள் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறது. பல மர்மங்கள் இன்னும் முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமல் இருக்கிறது. இந்த கருத்திலிருந்து நான் உணர்ந்து கொண்டது என்னவென்று சொன்னால், ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன பேச வேண்டும் என்று திருமாவளவன் எப்படி தீர்மானிக்க முடியும்? திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருமாவளவன் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு மாநில துணை பொதுச் செயலாளராக கலந்து கொள்ளவில்லை. அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் என்கின்ற ஒரு அமைப்பினுடைய தலைவராகத்தான் அதில் கலந்து கொண்டிருக்கிறார். திமுகவிற்கு அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து அந்த திமுக வெற்றிக்கு கடந்த காலங்களில் அவர் அதிகமாக உழைத்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது ஏன் இந்த திமுகவை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழுவதை போல எனக்கும் அந்த கேள்வி எழுந்தது. என்னுடைய யூகம் உண்மையாக இருக்குமே ஆனால் இவர் எதற்காக இந்த திமுகவை எதிர்க்கிறார் என்றால், இவருக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இவருக்கும் சபரீசன் அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனையை, அந்த பகையை வந்து இந்த கட்சியில் இருந்து கொண்டு இவர் வந்து தீர்த்து கொள்வதாக, அந்த பழிவாங்கலை வந்து ஏற்படுத்துவதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. ஆதவ் அர்ஜுனா வந்து பேசின உடனே திருமாவளவன் அவர்கள் அவசர அவசரமாக அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. எதுக்காக அந்த சஸ்பென்ஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில வந்து குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியினுடைய நலனுக்கும் நண்பகத்தன்மையை சீர்குலைக்கின்ற வகையில் ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கள் வெளிவந்திருக்கிறது அப்படின்றது. ஸோ அதாவது திமுக மீது இவருக்கு இருக்கக்கூடிய நண்பகத்தன்மை, இவரை வந்து அந்த அளவுக்கு திமுக வந்து நம்புவதாகவும் இவர் திமுகவை நம்புவதாகவும் அந்த நண்பகத்தன்மைக்கு கூறு விளைவிக்கின்ற வகையில் ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, திருமாவளவன் எதற்காக இந்த திமுக கூட்டணிக்கு, இந்த திமுகவிற்கும் அதுவும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய, அதாவது முட்டுதல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? திருமாவளவன் அந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளிவந்து அதிமுக கூட்டணியிலோ அல்லது விஜயுடனோ இணைந்து பயணிக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. இது குறித்து திருமாவளவன் அவர்களே அவருடைய நேரலையில் சொல்கிறார், திமுகவிலிருந்து எப்படியாவது விசிகாவை வெளியேற்றி இவர்கள் வந்து அதிமுகவுடனோ அல்லது விஜயுடனோ என்னை பயணிக்க வேண்டும் என்று ஒரு சில சக்திகள் விரும்புகிறது அப்படின்னு சொல்றாரு. ஸோ நல்ல வேளை இவர் சொல்ற சக்தி சனாதன சக்தின்னு சொல்லாம ஒரு சில சக்திகள் நினைப்பதாக இவர் சொல்கிறார். திருமாவளவன் வந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் திருமாவளவன் கிடையாது. திருமாவளவனுடைய வாக்கு சதவீதம் என்பது 1% கீழாகத்தான் உள்ளது. திருமாவளவன் வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இல்லாவிட்டாலும் கூட திருமாவளவன் ஒரு தேர்தலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறார் என்கின்ற அந்த ஒரு பிம்பம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகவினரால் புறக்கணிக்கப்படுகிறார். எதனால் புறக்கணிக்கப்படுகிறார்? ஒரு சொந்த கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை அதிகப்படுத்தி ஏற்றுவதற்கு கூட அவருக்கு பல தடங்கள் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்களில் விசிகவினர் எந்த இடத்தில் போட்டியிட்டார்களோ அதற்கு மாற்றாக திமுகவை சார்ந்தவர்கள் தேர்தலில் நின்றார்கள். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இது குறித்து ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய பங்கத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த திமுகவால் மிகவும் தடுமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் கொந்தளிப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் திருமாவளவன் திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் தடுமாற வேண்டிய அவசியமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டி லாட்டரி வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த ஒரு கருத்திற்கு நான் உடன்படுகிறேன். அவர் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவர் பேசியதில் எந்த ஒரு தவறும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் திமுக மீது விமர்சனம் வைத்த அத்தனையும் உண்மை. ஏன் இதை மன்னராட்சின்னு சொல்றோம் அப்படின்னா, கருணாநிதிக்கு பிறகு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், அதன் பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அடுத்ததாக வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து இன்பநிதி அவர்கள் இருக்கிறார். ஸோ திமுக தலைமைக்கு எத்தனையோ தொண்டர்கள், கடைகோடி தொண்டர்கள், இன்றும் கிளை தலைவர்கள் எல்லாருமே வந்து பணியாற்றிருக்கிறாங்க. திமுக கட்சியில் கட்சிக்காக சிறை சென்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். திமுகவிற்காக பல தியாகங்களை செய்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தலைமை பொறுப்புக்கு வர முடியாமல் ஒரு குடும்பம் மட்டுமே வந்து தலைமை பொறுப்பை வகிக்கிறது என்றால் இது மன்னராட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அதைத்தான் அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இதை மன்னராட்சி என்று சொல்கிறார். சினிமா துறையில் இருந்து கொண்டு ஒரு குடும்பம் வந்து ஒட்டுமொத்த சினிமா துறையும் கட்டுப்படுத்துகிறது என்றால் ஆம், உண்மைதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து சினிமாக்களையும் வந்து யார் வாங்குறாங்க? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வாங்குறாங்க. ஸோ சினிமா விநியோகஸ்தர்களை மிரட்டி, பல தியேட்டர்களை மிரட்டி இன்னைக்கு வந்து அவங்க படம் எடுத்து அதிக லாபத்துக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து தான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து பேசினாரு. திமுகவை விமர்சிப்பதால் ஆதவ் அர்ஜுனா வந்து நல்லவர்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய பின்னணி கடந்த காலங்களில் பார்க்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு திமுகவிற்கு விசுவாசமாக இருந்தார் என்பது குறித்தெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது.
இன்னைக்கு திமுக வந்து மன்னராட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அதற்கான தேர்தல் பணிகளை செய்யும் பொழுது இது மன்னராட்சியாக தெரியவில்லையா? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்கின்ற பாடலை உருவாக்கும் பொழுது அதற்கு பின்னணியில் இருந்து பணியாற்றிய பொழுதெல்லாம் இது மன்னராட்சி குடும்பம்னு தெரியாதா? ஒரு குடும்பம் தான் வந்து திரைத்துறையை வந்து கட்டுப்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியாதா? யாரை ஏமாத்துறீங்க? மக்கள் என்ன பைத்தியக்காரர்களா? ஏதோ ஒரு கட்சியில் உங்களுடைய வசதிக்காக நீங்க வந்து ஒரு பொறுப்பை வாங்கி அந்த கட்சியில இருந்துகிட்டு நீங்க திமுகவை விமர்சனம் பண்றீங்க. ஓகே, நல்ல விமர்சனம், அது நியாயமான விமர்சனம். ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த இடைக்கால நீக்கத்திற்கு திருமாவளவன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார். திமுக வந்து இதுல எந்த வகையிலும் வந்து எனக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை, நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் விளக்கம் கொடுக்கிறாரு. மக்கள் மத்தியில் இன்று வந்து எப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்றால், அதாவது திமுகவினுடைய அழுத்தத்தினால்தான் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியிருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை வந்து மாற்றுவதற்கு திருமாவளவன் முயற்சித்தாலும் கூட எல்லோருக்கும் தெரியும், திமுகவினுடைய அழுத்தம் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனால் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் நிதர்சனம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.